நெஞ்சாத்தியின் இதழ் 2 வெளியீடு. ஞானமும் நேசமும் நிறைந்த நெஞ்சாத்தியின் இரண்டாவது சஞ்சிகை வெளியீடு பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு நிகழ்நிலை வழியாக வெளியீடு செய்யப்பட்டது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நெஞ்சாத்தி சஞ்சிகை பிரதம ஆசிரியர் மதுரசுந்தரன் முஷ்தாக் அகமது தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக கவிஞர், பாடலாசிரியர் கல்வீட்டு கவிராயர் மகனார் மற்றும் கல்ஹின்னை தமிழ் மன்ற தலைவர் தேசமானிய தேசகீர்த்தி ஃபஹ்மி ஹலீம்தீன் அவர்களும், விசேட அதிதியாக நூலாசிரியையும் கவிஞருமான திருமதி ரிஷாதா ரஷீத் அவர்களும் கலந்து சிறப்பித்தனர்.
மானிய தேசகீர்த்தி திரு ஃபஹ்மி ஹலீம்தீன் அவர்கள் மூலமாக இன்று தற்பொழுது நெஞ்சாத்தியின் இரண்டாவது சஞ்சிகை வெளியீடு செய்யப்பட இருக்கின்றது.
சமகால விவகாரங்களை பல்சுவை தகவல்களோடு நேச நெஞ்சாத்தியின் இதழ் 2 வெளிவந்து காத்திருந்த வாசக மனங்களை மகிழ்வித்தது.
ஒரு விஷயம் என்னவென்றால், வாசிப்பு பழக்கம் அதாவது அதை சொல்ல வேண்டும், அது எங்கள் சமூகத்துக்கு, அதாவது எங்களோட சமூகத்தில் தான் வாசிப்பு பழக்கம் அறவே இல்லாமல் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.